இப்போ நம்ம வந்து கேக்கு செய்ய போகிறோம். அதுக்கு சீனி எடுத்திருக்கோம் அரை கப்பு. ஏலக்காயை வந்து உடச்சி போடுறேன். இந்த ஏலக்காயை முழுசாக போடாமல் பிச்சு விதையை மட்டும் போடுவோம். ஏன்னா அதுக்கு நம்ம எசன்ஸ் எதுவும் ஊற்ற போகிறதில்ல, வெறும் ஏலக்காய் விதை தான். 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அந்த 3 ஏலக்காயில் அந்த விதையை மட்டும் போட்டு நம்ம சீனியோட அரைச்சிக்கிடுவோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கிடுவோம். இந்த சீனியை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். சீனியும் ஏலக்காயும் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கிறோம். கோதுமை மாவு ஒரு கிண்ணம் எடுத்திருக்கோம். ஒரு கப்பு கோதுமை மாவு அரைச்சி வச்சுருக்கிற சீனியும் ஏலக்காயும் நம்ம நல்லா பொடியாக அரைச்சி வச்சுருக்கோம் மாவு மாதிரி. அந்த இது வந்து ஆப்பச்சோடா, தேவைக்கு ஆப்பச்சோடா போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றுறோம். இதுக்கு வேறு எதுவும் போட போகிறதில்ல. நம்ம வந்து இது வந்து கோதுமை மாவில் கேக் செய்கிறோம். கொஞ்சம் வாசம் இல்லாத எண்ணெய். நமக்கு வந்து எண்ணெய் வந்து மணம் இருந்துடக்கூடாது. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இது எதுவும் ஊற்றிடக்கூடாது. பால் வந்து நல்லா கூலிங் இல்லாத பால், காய்ச்சின பால், இதை ஊற்றி நம்ம நல்லா இதை கரைக்கணும். நைஸாக இதை வந்து நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இதை நல்லா கரைச்சிக்கிட்டுறணும். காலையில இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறணும். கெட்டி இல்லாமல் கரைக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து நெய் தடவிக்கிறோம். இந்த டம்ளர் ஃபுல்லாமே நெய் தடவிக்கிறோம். நம்ம இந்த அளவுக்கு கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து டம்ளரில் ஊற்றிக்கிறோம். அரை டம்ளர் ஊற்றினாலே போதும். ஏன்னா நம்ம ரொம்ப ஊற்றிக்கிட்டு பொங்கி வெளியில் கேக்கு வந்துடக்கூடாது. கொஞ்சம் நிறையா தான் ஊற்றிருக்கேன் போல் தெரியுது. இந்த அளவு நம்ம ஊற்றி பழைய இட்லி பாத்திரம் இது வந்து நம்ம கேக்கு எதுவும் செய்கிறதுக்காக வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம இப்போ இது வந்து உப்பு, கல் உப்பு வந்து நம்ம எப்பயுமே நம்ம செஞ்சு முடிச்சுட்டு எடுத்து வச்சுருவோம். அந்த கல் உப்பு அதில் கொட்டி நம்ம வந்து அது நல்லா சூடுபடுத்தணும். சூடுபடுத்தி இதை மூடி வைக்கணும் உள்ள கேக்கை. இப்போ நம்ம சூடுபடுத்திட்டு பார்ப்போம். இப்போ வந்து உப்பு நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டை உள்ள வைக்கிறோம். பார்த்து தான் வைக்கணும். இது வந்து சூடு, பயங்கர சூட்டில் இருக்குது. நம்ம அதை வந்து சாஞ்சிராமல் வைக்கணும். ஒவ்வொரு டம்ளராக அந்த பக்கம் வைப்போம். இப்போ நம்ம ஒரு மூடியை போட்டு இதை அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே மூடி வச்சிடணும். நம்ம கேக்கு ஊற்றி வச்சுருக்கோம். இது எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம்.
சூப்பராக வந்திருக்கு கேக் எல்லாமே நல்லா வந்திருக்கு. நம்ம இப்போக்கே எடுக்க முடியாது, பயங்கரமான சூட்டில் இருக்குது. இன்னும் அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருவோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு எடுத்து பார்ப்போம். அதை நம்ம அரை டம்ளர் தான் ஊற்றி வச்சோம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பொங்கி வந்திருக்குன்னு. எல்லாமே நல்லா பொஸ்ஸுன்னு கிளம்பி வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டு அப்புறமா எடுத்து காட்டுறேன். நம்ம கேக்கு வந்து செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம சூடாக இருக்குது, இன்னும் ரொம்ப ஆறலை. நம்ம கத்தியை வச்சு இப்படி கீறி விட்டு எடுத்து பார்ப்போம். ரொம்ப சூடாக இருக்குது, பயங்கரமான சூடு. நம்ம ஒரு கேக்காவது தட்டி பார்ப்போம். அழகாக வந்திருக்கு, நல்லா பொஸ்ஸுன்னு இருக்குது. அப்பா கையில் பிடிக்க முடியல சூடு. டம்ளரில் எதுவுமே ஒட்டலை, நல்லாவே வந்திருக்கு. நம்ம வந்து அப்பா கைட்ட எடுக்க முடியல, டம்ளர் வந்து ரொம்ப சூடு. இன்னும் கொஞ்சம் ஆற வச்சு நம்ம எடுத்தோம்னா நல்லா வந்துடும். நமக்கு வந்து எடுத்து காட்டணுங்கிறதுக்காக சூடாக எடுக்க வேண்டியது இருக்குது. கையில் பிடிக்க முடியல, டம்ளர் சூடு. நல்லாவே வந்திருக்கு. ஆவி போகிறது. அப்பா இந்த மாதிரி நம்மளும் நம்ம இந்த மாதிரி நான் மொத மொத இப்போ தான் கோதுமை மாவில் கேக் செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆனால் பிள்ளைய வந்து ஸ்கூல் விட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆளுக்கு ஒரு கேக் கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பஞ்சு போல் இருக்குது கேக். இங்கே சூடாக இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த சூடு ஆறுனாத்தேன் இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம டம்ளரை பிடிச்சிக்கிட்டே அப்பா இப்படி நம்ம இப்படி எடுத்து விட்டே எடுத்துடலாம் கேக்கை தனியாக. கத்தியை வச்சு நம்ம கீறுறதுனால இந்த மாதிரி கொத கொதையாக வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.